சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பனிரெண்டு சனிக்கிழமை, நிறைநிலா. நாளை காலை ஆறே கால் மணி வரை அத்தம் விண்மீன், பிற்பகல் ஏழு மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். ஈவார்கண் என்னுண்டாம் தோற்றம் இறந்து கோல் மேவாரிலாக்கடை. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீனமேடு திரு பரிதின் நியமம் மூன்றாம் திருமுறை. நாடினர் காண்கிலர் நான்முகனும் மாலயன் நயன் நயந்து ஏத்த கூடலராகி நாளும் குழகர் வழி தேர்வார் ஏடலர் சோர எழில்க வந்த இறைவர்க்கிடம் போலும் பாடலராடலராய் வணங்கும் பரிதின் நியமமே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. உன்னலாகா நெஞ்சு கண்டத்து உண்டு உடனே ஒடுக்கி அன்னலாகா அண்ணல் நிழல் ஆரழல் போலுருவம் என்னலாகா உள்வினை என்றெழுக பலித்திருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. எறிபத்த நாயனார், கூரத்தாழ்வார், கடாம்பி ஆசான், உமாபதி சிவாச்சாரியார், மதுரகவியாழ்வார், அனந்தாழ்வார், கருவூரர், சுரைக்காய் சுவாமிகள், ஆவடி சட்டி சித்தர், ஆனாய் நாயனார், குறிஞ்சிப்பாடி சோலை சிவயோக சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவாரூர், திருவேற்காடு, திரு ஆப்பாடி, கானாட்டு முள்ளூர், திருவோத்தூராம் செய்யாறு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கைவடிவ அத்தம் விண்மீன் முதலாம் திருமுறை. நன்றா நாள்மறை ஆனொடு மாலுமாய் சென்றார் போலும் திசையெல்லாம் ஒன்றாய் உள்ளறியாய் மிக ஒத்தூர் நின்றீரே உமை நெடியே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றி எதிரியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்பனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோதந்தியார் முப்பத்தி ஒன்பது. பல்லு ஏர்முத்தி அடைதலால் பந்தமும் சொல்லுவர் எல்லோரும் என்று உந்தி வர தொன்மை அதுவும் என்று உந்தி வர. கைலை குருமணி அருளி செய்த சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செம்மை வாழ்வும் தெளிந்த நற்சிந்தையும் இம்மை வாழ்வில் எய்தல் எளிது என நம்புவார்க்கு அருள் நல்கும் திருமுறை செம்பொருள் மறையை செப்பிய அன்னதே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.